அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். நம்ம வாழ்க்கையில் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பணம் தான். என்னடா எடுத்த உடனேயும் பணம் தான் முக்கியம்னு சொல்கிறாங்க, அப்போ இந்த ஆரோக்கியம் அதெல்லாம் முக்கியம் இல்லையா அப்படின்னு வந்து நீங்கள் கேட்கலாம். அதாவது பெரும்பாலான பிரச்சனைக்கு ஒரு அடிப்படை தேவையாக இருக்குது. அதாவது ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு தீர்வாக இருக்கிறது பார்த்திங்கன்னா இந்த பணம் தான். நம்ம தேவையான பொருளை வாங்குவதற்கு ஆகட்டும், எதுக்காக இருந்தாலும், இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ ஒரு சர்டிஃபிகேட் நீங்கள் ஒரு இடத்துல வாங்கணும் அப்படின்னா கூட அதுக்கு வந்துட்டு நேர்மையான முறையில் வந்து அணுகணும்னா ஒரு வேலையும் நடக்க மாட்டேங்குது. ஏதாவது ஒரு ரூபாய் நோட்டை கண்ணில் காட்டினாதான் வேலையே செஞ்சு தராங்க. அந்த அளவுக்கு இந்த பணம் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தங்களுக்கும் ரொம்ப ரொம்ப அவசியமான தேவையாக இருக்குது. அதனால இந்த பண தேவை பூர்த்தியாச்சு அப்படின்னாவே நைன்டி பர்சன்ட் பொருளாதார ரீதியான பிரச்சனைகள் எல்லாம் தீரும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே இல்லை. அப்படிப்பட்ட பணத்தை தேடி தான் நம்ம தினந்தோறும் அலைஞ்சிட்டு இருக்கிறோம், அயராது உழைக்கிறோம். எவ்வளவு உழைச்சும் கையில் வந்து காசே நிற்க மாட்டேங்குது, வீண் வரையும் ஆகுது, கையில் வந்த உடனேயுமே செலவாகுது அப்படின்னு வருத்தப்படுறவங்க, மேலும் எங்களுக்கு கொஞ்சம் பணம் வர வேண்டி இருக்கு, ஆனால் அது ஒரு இடத்துல பிளாக் ஆகிருக்குது, அந்த தடையெல்லாம் நீங்கி எப்போதான் எங்கள் கைக்கு வந்து சேருமோ அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இப்போ நான் சொல்கிற இந்த மெத்தடை வந்து ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ நம்மள நிறைய பேர் பார்த்தீங்கன்னா காலையில் தூங்கி எழுந்ததும் உள்ளங்கையை வந்து பார்ப்போம், இல்லைன்னா பிடிச்ச மாதிரி ஒரு சாமி ஃபோட்டோ வந்து பார்ப்போம். இந்த மாதிரி பார்க்கும்போது நமக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து கிடைக்கும். மேலும் அன்னைக்கு நடக்கிறது எல்லாமே நல்லதாக நடக்கும் அப்படின்னு சொல்லி நம்புவோம். இது உண்மைதான். இதே போல் இப்போ நான் காட்ட போகிற இந்த பிக்சர் இருக்கு இல்லையா, இந்த பிக்சரையும் வந்துட்டு நீங்கள் காலையில் எழுந்த உடனேயுமே மறக்காமல் வந்துட்டு பாருங்கள். நீங்கள் எப்பவும் பார்க்குற மாதிரி உங்களுடைய உள்ளங்கையும் பாருங்கள், இஷ்ட தெய்வத்தையும் பாருங்கள், கூடவே இந்த படத்தையும் பாருங்கள். அதன் பிறகு உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற மேஜிக்கையும் பாருங்கள். அப்படி என்ன அதிசயமாக இவங்க காட்ட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தானே நினைக்கிறீங்க. ஒவ்வொரு படத்திற்குமே ஒவ்வொரு தனி சிறப்பு உண்டு அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சில அதிர்ஷ்டம் வாய்ந்த படங்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். வெளிநாடுகளில் இது போல் அதிர்ஷ்டம் வாய்ந்த படங்களை வீடு முழுக்கவுமே வந்துட்டு ஒட்டி வச்சுருப்பாங்க. அதாவது அவங்க அதிகமாக பார்க்குற எல்லா இடத்துலையுமே அதை ஒட்டி வச்சுருப்பாங்க. இதன் மூலமாக அவங்க பார்க்குற திசையெல்லாம் அவங்களுக்கு ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து கிடைக்கும். இன்னும் அவங்களுடைய ஆஃபீஸில், அவங்க பிஸ்னஸ் செய்கிற இடத்துல எல்லா பக்கத்துலேயும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வந்து ஒட்டி வச்சுருப்பாங்க. அது வந்து நல்ல ஒரு பணவரவை ஏற்படுத்தி தரும் அப்படின்னு அவங்க முழுமையாக வந்து நம்புவாங்க. சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா அஸ்ட்ராலஜியை மேட்ச் பண்ணியே வந்துட்டு டிசைன் பண்ணியிருப்பாங்க. அதாவது இதெல்லாம் பார்த்தா நல்லது அப்படிங்கிற மாதிரி செட் பண்ணி வச்சுருப்பாங்க. சைனா அஸ்ட்ராலஜி எல்லாம் பார்த்தீங்கன்னா சில சில மிருகங்களுடைய படத்தை வந்து இந்த மாதிரி வந்து டிசைன் பண்ணியிருப்பாங்க. மிருகங்கள், பறவைகள், மரங்கள், சில சில சின்னங்கள் இந்த மாதிரி எல்லாம் வந்துட்டு ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. ஏன்னா அதெல்லாம் பார்க்கும்போது ஒரு நல்ல பணவரவு ஏற்படும் அப்படிங்கிறதுல உறுதியாக வந்து நம்பினாங்க. அது உண்மையும் கூட அந்த மாதிரி தான் வந்து நடந்துட்டுருக்குது. அந்த மாதிரி ஒரு பிக்சர் தான் நான் இப்போ உங்களுக்கு காட்ட போகிறேன். இதை நீங்கள் தினமும் காலையில் எழுந்த உடனேயும் பார்க்கறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. எதையுமே மேலோட்டமாக பார்க்கறத விட அதில் என்ன இருக்குது அப்படிங்கிறத கூர்ந்து கவனித்து பார்த்தோம் அப்படின்னா தான் நம்ம மனசில் வந்து அந்த படம் வந்து நல்லா ரெஜிஸ்டர் ஆகும். அதுக்காக இப்போ நான் சொல்கிறத நீங்கள் நல்லா வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் எப்போவெல்லாம் இந்த படத்தை பார்க்குறீங்களோ அப்போவெல்லாம் வந்துட்டு நல்லா உணர்ந்து பாருங்கள். சரி, இதுதாங்க அந்த பிக்சர். இதில் பார்த்தீங்கன்னா கற்பக விருட்சம் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு மரம் வந்து இருக்குது. இந்த மரத்தில் பார்த்தீங்கன்னா இலைகள் பூக்கள்னு எதுவுமே இல்லாமல் எல்லாமே பார்த்தீங்கன்னா கோல்டு காயின்ஸாக இருக்குது. தங்கம் அப்படின்னாவே பாசிட்டிவ் வைப்ரேஷன் தானே. அதனால தான் நம்ம வீட்டில் கூட கோல்டன் கலரில் நிறைய இடங்கள்ல பெயிண்ட் பண்ணி வைங்க, கோல்டன் கலரில் இமேஜஸ் வந்து நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து ஒட்டி வைங்க அப்படின்னு நான் நிறைய பதிவுகளில் வந்து சொல்லியிருக்கேன். ஏன்னா அந்த கோல்டன் கலருக்கு வந்துட்டு பணவசியத்தை ஈர்த்து தரக்கூடிய சக்தி உண்டு. மேலும் நம்ம வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு முன்னேறணும் அப்படின்னா நிறைய வந்து நம்ம கோல்டன் இமேஜஸை பார்க்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. சுவாமி படங்களே கோல்டன் ஃப்ரேமில் இருக்கிறதா பார்த்து நீங்கள் வாங்கி வைக்கிறது நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்துட்டு எல்லா கோல்டு காயின்ஸாகவே இருக்குது. அதுதான் வந்து இலை, அதுதான் காய், அதுதான் பூ. பார்க்கும்போதே நல்லா கண்ணை பறிக்கிற மாதிரி இருக்குது. கற்பக விருட்சம் அப்படிங்கிறது என்னென்னா நம்ம கேட்க கேட்க வரங்களை வாரி வழங்கிட்டே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அது மாதிரி தான் இதுவும். மேலும் நம்மள ஒரு சில பேர் வந்து சொல்லுவாங்க, பணம் காய்க்கும் மரம் இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதே போல தான் இதுவும் வந்து ஒரு பணம் காய்க்கும் மரம் அப்படின்னு நீங்கள் வச்சுக்கலாம். இதை வந்து நீங்கள் பாருங்கள். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆமை வந்து இருக்குது. ஆமைங்கிறது ஒரு அதிர்ஷ்டம் வாய்ந்த ஒரு விலங்காக வந்து பார்க்கப்பட்டுட்டு வருது. நம்ம நாட்டில் எப்படியோ தெரியல, ஆனால் சைனீஸ் அஸ்ட்ராலஜி படி இந்த ஆமை அப்படிங்கிறது வந்து ரொம்பவுமே புனிதமானதாக பார்க்கப்படுறது. மேலும் அதை பார்ப்பதன் மூலமாகவும் அதனுடைய படங்களை வீட்டில் வைப்பதன் மூலமாகவும் நல்ல ஒரு அதிர்ஷ்டம் உண்டாகும் அப்படின்னு நம்புகிறாங்க. அதுபோல் சாதாரண ஆமையை பார்ப்பதை காட்டிலும் இது போல் தங்க நிறத்தில் இருக்கிற ஆமையை பார்க்கறது அப்படிங்கிறது ஒரு அதிர்ஷ்டம் வாய்ந்த செயலாகவே இருக்கும். அதனால் இங்கே வந்துட்டு ஒன்றுக்கு ரெண்டு ஆமை வந்து கொடுத்துருக்காங்க. இதையும் வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் பார்க்கும்போது இந்த மரத்தினுடைய வேர் பகுதியிலிருந்து அப்படியே பாருங்கள். நல்லா வேரிலிருந்து அப்படியே நல்லா ஊன்றி இருக்கிற இந்த நல்ல மரத்தை பாருங்கள். நல்லா கோல்டு காயின்ஸோடு இருக்கிறத நல்லா வந்து ரசிங்க. அதே போல் இந்த ஆமையும் பாருங்கள், நல்லா பொண்ணை போல் அப்படியே மின்னுது. இதையும் வந்துட்டு நீங்கள் நல்லா வந்து பாருங்கள். இதுக்காக நீங்கள் தினந்தோறும் காலையில் எழுந்ததும் ஃபோன் எடுத்துட்டு நீங்கள் இந்த வீடியோவை தேடி பிடிச்சு பார்க்கணும் அப்படின்ட்டு அவசியம் கிடையாது. இப்போ இந்த பிக்சர் உங்களுக்கு காட்டுறேன் இல்லையா, இதை வந்து நீங்கள் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் வந்து எடுத்து வச்சுக்கோங்க.
இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுட்டு நீங்கள் அடிக்கடி பார்க்கக்கூடிய இடங்கள்ல ஒட்டி வைங்க. குறிப்பாக நீங்கள் காலையில் தூங்கி எழுந்ததும் கண் விழித்து பார்க்கக்கூடிய இடத்துல அந்த சுவற்றில் வந்துட்டு நீங்கள் ஒட்டி வைங்க. அதே போல் உங்களுடைய ஆஃபீஸ்லேயும் வந்து ஒட்டி வைங்க. தினமும் ஒரு முறையாவது நீங்கள் இதை பார்க்கறது நல்ல அதிர்ஷ்டத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். அதுவும் குறிப்பாக சொல்லணுன்னா காலை தூங்கி எழுந்த உடனேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த நாள் முழுவதுமே அதிர்ஷ்டம் வாய்ந்ததாக இருக்கும். நல்ல ஒரு செல்வ வளம் வரும் அப்படின்னு சொல்லலாம். அப்படி உங்களுக்கு இதை வந்துட்டு டவுன்லோட் பண்ணவெல்லாம் தெரியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்த கையோட உங்கள் மொபைலில் வால்பேப்பரில் வந்துட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. தினமும் காலையில் எப்படியும் வந்து நம்ம தூங்கி எழும்போது இஷ்ட தெய்வங்கள் எல்லாமே பார்த்த பிறகு முதல்ல வந்துட்டு நம்ம கை வந்து மொபைலை தான் தேடும். அப்படி இருக்கும்போது நீங்கள் மொபைல் எடுத்துகிட்டு ஆன் பண்ணிங்கனாவே இந்த பிக்சர் உங்கள் கண்ணில் பட்டுரும். அதனால் அந்த மாதிரி கூட நீங்கள் வால்பேப்பரில் வந்துட்டு செட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் இது மாதிரி நிறைய வந்து லக்கி பிக்சர்ஸ் வந்து காட்டியிருக்கேன். அதில் நிறைய சகோதரிகள் தங்களுடைய மொபைல் ஃபோனில் வால்பேப்பரில் செட் பண்ண உடனேயுமே ஏதாவது ஒரு வகையில் பணவரவு வந்திருக்கிறதா எனக்கு நிறைய டைம் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. மற்ற பூஜை வழிபாட்டை காட்டிலும் இது ரொம்ப சுலபமாக இருக்கிறதுனால எல்லாருமே இதை செய்யறாங்க, உடனடி பலனும் அடையிறாங்க. அதனால எல்லாருமே வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்க. எந்த ஒரு பூஜையும் இல்லாத, வழிபாடும் இல்லாத, எந்த ஒரு ரூல்ஸும் இல்லாத, ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லாத ஜஸ்ட்டு இந்த ஒரு அதிர்ஷ்டம் வாய்ந்த இமேஜஸை பார்த்தீங்க அப்படின்னாவே உங்கள் வாழ்க்கையில் மேஜிக் நடக்கிறத கண் கூட வந்து உணர்வீங்க. மற்றவங்களுக்கும் நீங்களே வந்துட்டு ரெக்கமெண்ட் பண்ணுவீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.